Praise the Lord. எனக்கு அன்பான தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இந்த நாளிலும் ஆகாய் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் வாசிக்கிறோம். இந்த வீடு பாழாய் கிடக்கும்போது நீங்கள் மச்சு பாவப்பட்ட உங்கள் வீடுகளில் குடியிருக்கும்படியான காலம் இதுவோ? தேவ பிள்ளையே, இங்கே வார்த்தை சொல்லுகிறது, இந்த வீடு பாழாய் கிடக்கும்போது நீங்கள் மச்சு பாவுப்பட்ட வீட்டில் குடியிருக்கிற காலம் இதுவாயிருக்குமோ? ஆண்டவராகிய கர்த்தர் உங்களை உணர்த்துகிற காரியம், இந்த உலகத்தின் சந்தோஷங்களிலே, இந்த உலகத்தின் சுகபோகத்திலே நீங்கள் ஏகமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்கள் சரீரமாகிய ஆலயம், ஆவிக்குரிய வாழ்க்கை, அது இடிந்து கிடக்கிறது. தேவ பிள்ளையே, உன் ஆவிக்குரிய வாழ்க்கை இடிக்கப்பட்ட இந்த சூழ்நிலையில், சரீரமாகிய ஆலயம் இடிக்கப்பட்ட நிலையில், நீ மச்சுப்பாவின வீடுகளில் அல்லது உலக ஆசையில், உலக காரியங்களில் முக்கியப்படுத்தி அதில் நீ நலமாய் இருக்கலாம் என்று சொல்லி நீ நினைத்து கொண்டிருக்கிறாயா? இன்று கர்த்தருடைய சத்தம் உனக்கு நேராய் கடந்து வரட்டும். தேவனாகிய கர்த்தர் உனக்கு வேண்டியதான ஒரு மாற்றத்தை அவர் தருவாராக. உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அந்த சரீரமாகிய ஆலயம் கட்டப்படுவதற்கு தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வாராக. உங்கள் இருதயம், உங்களுடைய ஆவிக்குரியமாகிய அந்த ஆலயம் ஒரு நாளும் இடிந்து போகாதபடிக்கு, அவைகள் ஒரு காலம் நொறுங்கி போய்விடாதபடிக்கு, அவைகளை கட்டி எழுப்பி கர்த்தருக்குள்ளே ஸ்திரமாய் இருக்க கிருபை செய்வீராக. அது மாத்திரமல்ல, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த சபை என்கிற ஆலயம் உண்டு. நீங்கள் அதன் மேலே நமக்கு ஒரு கண்ணோக்கம் இருக்கிறதா? ஏதோ சர்ச்சுக்கு போனேன் வந்தேன் அப்படிதான் நம்ம அநேகர் இருக்கிறோம். ஆலயத்தில் நம்ம பார்க்கணும், ஆலயத்தை உற்று கவனிக்கணும். ஆலயத்தில் இன்னும் செய்யப்படாமல் இருக்கிற அநேக காரியங்கள் உண்டு. அங்கே ஊழியர்கள் சில காரியங்களை நிறைவேற்றணும்னு நினைப்பாங்க. ஆனால் அவைகள் நிறைவேற்றப்படாதபடிக்கு தடையாகவே சில காரியங்கள் இருக்கும். அதற்குரிய வாய்ப்புகள் அல்லது வசதிகள் இல்லாமல் இருக்கும். தேவனாகிய கர்த்தர் உங்கள் இருதயத்திலே அதை கொடுக்கும்போது, இருதயத்தில் அதை வைக்கும்போது அதை நிறைவேற்ற பிரயாசப்படுங்கள். கடந்த நாளிலே அநேக காரியங்கள் ஆலயத்தில் வருகிறதான கர்த்தருடைய தேவ பிள்ளைகள் தங்களுடைய இருதயத்தில் அவர்கள் ஏவப்பட்டு ஒவ்வொரு காரியங்களை செய்யும் பொழுது அந்த இடங்கள், அந்த காரியங்கள் அனைத்தும் பூர்த்தியாக்கப்பட்டதும் நிறைவேற்றப்பட்டிருந்தது. தேவன் அவ்வண்ணமாய் உங்களை ஏவ பண்ணுவாராக. தாவீது தன் இருதயத்தில் நினைத்து கொண்டான், நான் மச்சுப்பாவின வீட்டில் இருக்கிறேன், ஆனால் தேவனுடைய ஆலயமோ கூடாரத்திற்குள்ளே இருக்கிறது என்பதை அவன் அறிந்து கொண்டு தேவன் இந்த இடத்துல வாசம் பண்ண வேண்டுமோ என்கிறதான அந்த உள்ளான கவலைகள், பாரங்கள் அவனுக்குள்ளே நெருங்கிற்று. இவைகள் நெருக்க ஆரம்பித்த உடனே அவனுக்குள் தோன்றினதுதான், கர்த்தருக்காக ஒரு ஆலயத்தை நான் கட்ட வேண்டும் என்று. ஆனால் தேவனோ அவனுக்கு சொன்னார், நீ தேவனுக்காக எனக்காக ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி நினைத்தது நிமித்தமாய் உன் வீட்டை நான் கட்டுவேன். அவன் கட்டலைங்க, ஆனால் தன் இருதயத்தில் நினைத்தான், கர்த்தர் அவன் வீட்டை கட்டினார். நமக்கு இருக்கு இல்லை அதெல்லாம் அடுத்தது. உங்கள் ஆலயத்திற்காக ஜெபிக்கிறீங்களா? ஆலய காரியங்களுக்காக தேவ சமூகத்தில் இருக்கிறீங்களா? நேற்றைய தினத்தில் கூட ஒரு சகோதரியை பார்க்கும்போது அவங்க சொன்னாங்க, வசந்த், இந்த காரியத்திற்காக நாங்கள் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சகோதரர் சொன்னார், தேவன் இந்த காரியங்களை நிறைவேற்றும்படியாக ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதாங்க இருதயத்தில் நீங்கள் தீர்மானம் பண்ணுங்க, ஜெபிங்க. தேவன் உங்கள் தேவைகளை சந்தித்து நடத்த அவர் போதுமானவர். உங்கள் வீட்டை கர்த்தர் கட்ட அவர் வல்லமை உள்ளவர். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆண்டவரே, கர்த்தருடைய ஆலயம் இடிக்கப்பட்டிருக்க நீங்கள் மச்சுப்பாவுகிற வீட்டில் இருக்கிற காலமோ என்று சொல்லி பார்க்கிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையில் சரீரமாகிய ஆலயம் இடிக்கப்பட்ட சூழ்நிலையில் உலக ஆசையில் உலக காரியங்களில் நிலை நிற்பதல்ல. ஆவிக்குரிய வாழ்க்கையை சரீரமாகிய ஆலயத்தை கட்டி எழுப்ப உதவி செய்யும். அது மாத்திரமல்ல, சபையாகிய ஆலயம் கட்டப்பட்டு இருக்கிறதா, சபை காரியங்கள், சபையின் தேவைகள் இன்னதென்பதை அறிந்து கொண்டு சபைக்காக எழும்ப ஓட தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கிருபை செய்யும். அவருடைய வீட்டை, அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை கர்த்தர் கட்டுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆம் தேவ பிள்ளையே, இன்னைக்கு உங்கள் சரீரமாகிய ஆலயம் கட்டப்படுவதற்கு எதுவாய் தெய்வ சமூகத்தில் விட்டுக் கொடுங்க. உலக ஆசைகள், உலக ஆசாபாசங்கள், உலகத்தில் இருக்கிற காரியங்கள் அவைகள் இறங்கி வரட்டும், அவைகள் ஒன்றுமில்லாமல் ஆகட்டும். சரீரமாகிய ஆவிக்குரிய ஆலயம் அது கட்டி எழுப்பப்பட கர்த்தர் கிருபை செய்வார். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய ஆலயம் கட்டப்பட வேண்டும் என்கிற ஒரு இருதயம் உங்களுக்குள்ளே வரட்டும். ஆலயம் கர்த்தருக்குள்ளாக ஸ்திரப்படுத்தப்பட வேண்டும் என்கிற இருதயங்கள் வரட்டும். அதற்காக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் வீட்டை கட்டுவார், உங்களை கட்டுவார். God bless you, God bless you, God bless you.